يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். சூரத்துல் மாயிதா என்கிற அத்தியாயத்திலே முப்பத்தி எட்டாவது திருவசனத்திலே, வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா ஜஸாஅம் பிமா கஸபா என்பதாக அல்லாஹ் பேசுவான். அதாவது உங்களில் யாராவது திருடி விட்டார்கள் என்றால் உங்களுடைய பொருளை உங்களுடைய அனுமதி இல்லாமல் எடுப்பதற்கு பெயர் திருடு. அப்படி திருடி விட்டால் அவர்களுடைய அவர்களுக்கான தண்டனை என்ன தெரியுமா? அவர்களுடைய கைகள் துண்டிக்கப்பட வேண்டும், கஃப் மணிக்கட்டு வரையிலும். முதலாவதாக திருடினால் வலது கை துண்டிக்கப்பட வேண்டும், அடுத்து திருடினால் இடது கை துண்டிக்கப்பட வேண்டும். இப்படியாக ஒரு தண்டனையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருட்டு குற்றத்திற்கான தண்டனையாக அல்லாஹ் அறிவிப்பு செய்திருக்கிறான். நண்பர்களே, இந்த சட்டம் மட்டும் அமுலிலே இருக்குமேயானால் இந்த நாட்டில் எத்தனையோ கொள்ளைகளை தடுத்து விடலாம். ஆனால் நம்முடைய சட்டங்களினுடைய பலகீனம்தான் குற்றங்கள் அதிகமாக நடந்து கொண்டே இருக்கிறது. அதை போல கொலைக்கான தண்டனை என்ன தெரியுமா? இன்னைக்கு சர்வ சாதாரணமாக கொலை, டெய்லி பேப்பர்ல கொலை தான். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸ், ஒருவன் அநியாயமாக இன்னொருவனை கொலை செய்தால் அதற்கு பகரமாக அவன் கொலை செய்யப்பட வேண்டும். அதான் சட்டம். அல்லாஹு அக்பர். என்ன மனித உயிர் என்ன விளையாட்டா? சாதாரணமா என்னமோ கத்திரிக்காய் வெட்டுற மாதிரி வெட்டிட்டு போறடி. அல்லாஹு அக்பர். உள்ளே இருந்துட்டு திரும்பி ஒரு வருஷத்துல வெளியே வந்துடுறான், அவன் பாட்டுக்கு ஜாலியா இருக்கும். அதனாலதான் கொலைகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. இஸ்லாம் சொல்லுகிற சட்டம், உன்னை ஒருத்தன் கொலை செஞ்சிட்டானா அதற்கு பகரமாக எவன் கொலை செய்தானோ அது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவன் தலை துண்டிக்கப்பட வேண்டும். அதான் சட்டம். அல்லாஹு அக்பர். நண்பர்களே, இப்ப இன்னைக்கு நமக்கு செய்தி என்ன அப்படின்டாக, இப்போ உங்க வீட்டுல ஒரு திருடு போயிருச்சு, அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய பொருள் அநியாயமாக கொள்ளையடிக்கப்படுவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. திருடு போயிருச்சு, நகை போயிருச்சு, பத்து பவுனு போயிருச்சு, பதிமூணு பவுனு போயிருச்சு, இருபது பவுனு, ஐம்பது பவுன், நூறு பவுனு, ஏதோ ஒரு பொருள் திருடு போய்விட்டது. எவ்வளதோ முயற்சி செய்தீர்கள், அது கிடைக்கவில்லை. இப்ப இதற்கான விடை என்ன அப்படின்னா, ஒன்று, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்போதாவது நீங்கள் மரணிப்பதற்கு உள்ளால் அந்த திருடு கண்டுபிடிக்கப்பட்டு அந்த அந்த பொருளை அல்லாஹ் உங்களிடத்திலே திரும்ப சேர்த்து விடுவான். ஏனென்றால் நமக்கு தான் தெரியல யார் திருடுனா, அல்லது விசாரிக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியவில்லை யார் திருடினார்கள் என்று. அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதா? இன்னைக்கு கூட ஃபஜ்ருடைய தொழுகையில ஓதணும். இன்னல்லாஹா, அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் வாகிறவன் லா யஹ்ஃபா அலைஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ்ஸமா. இந்த பூமியிலே வானத்திலே என்ன என்னவெல்லாம் இருக்கிறது, என்ன என்னவெல்லாம் நடக்கிறது, எதுவுமே அல்லாஹுக்கு மறைந்து இல்லை, எல்லாம் அல்லாஹுக்கு தெரியும். அல்லாஹு அக்பர். அப்ப ரப்புக்கு தெரியும்ல, உங்க வீட்டு பொருளை யார் எடுத்தா, உங்க சொந்தக்காரவங்களா, வெளியே உள்ளவங்களா, ஏத்த வீட்டுக்காரனா, பக்கத்து வீட்டுக்காரனா, இல்லை உங்க கூடவே இருந்த உங்க கூட்டாளியா, வியாபார தோழனா, யார் எடுத்தா? உங்களுக்கு தெரியல, எனக்கு தெரியல, ரப்புக்கு தெரியும்ல. ரப்பு அதை பதிவு செய்து கொண்டான். அல்லாஹு அக்பர். ஒன்று துனியாவிலேயே அல்லாஹ் அதை திரும்ப கொடுத்துருவான். அப்படி இல்லை அப்படின்டா ஒன்றும் நம்ம கவலைப்பட வேணாம். யாரும் முஸ்லீம்களாகிய நாம் கவலைப்பட வேண்டாம். அதற்கான பரிசு நமக்கு மறுமையில இருக்கு. அல்லாஹு அக்பர். எப்படி தெரியுமா? ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வனலஉல் மவாசீனல் கிஸ்த லியௌமில் கியாமா. நீதத்தினுடைய தராசை நாம் அங்கே நிலைநிறுத்துவோம். ஒவ்வொரு மனிதனும் உலகத்திலே அவன் என்ன என்ன பாதிப்புக்கு உள்ளானான், யார் மூலமாக பாதிப்புக்கு உள்ளானான், அங்க வாதி பிரதிவாதி ரெண்டு பேரையுமே அல்லாஹ் கொண்டு வந்துருவான், கொண்டு வந்து நிப்பாட்டிடுவான். இவன் சொல்லுவான், அல்லாஹ் என்னுடைய நகை காணா போச்சு அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு தெரியும்ல யார் எடுத்தாண்டு, அவனை அல்லாஹ் கொண்டு வந்துருவான். துனியாவுல உங்க நகையை யார் திருடுனா, உங்க பணத்தை யார் திருடுனா ரப்புக்கு தெரியும். நீங்க பாதிக்கப்பட்டவர்கள் ரப்பிடத்திலே முறையீடு செய்வீர்கள். யாரு திருடுனானோ அவனை அல்லாஹ் கொண்டு வந்து உங்க முன்னால நிப்பாட்டிடுவான். நிப்பாட்டி அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? அல்லாஹு அக்பர். யாரு உங்கள்டேந்து அந்த பொருளை நகையை திருடுனானோ அவனிடத்திலே இருக்கக்கூடிய நன்மைகளை புடுங்கி, எவ்வளவு நகை உங்கள்டேந்து திருடினானோ அதற்கு தகுந்தாற் போல் அவனிடமிருந்து நன்மையை புடுங்கி அல்லாஹ் உங்கள்கிட்ட கொடுத்துருவான். நண்பர்களே, துனியாவுல கூட நமக்கு காசு பெருசா தெரியாது, ஆனா மறுமையில நன்மை அந்த நேரத்துல நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹு அக்பர். அது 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 மாதிரி ஒரு பாக்கியம் எதுவுமே இல்லை. இல்லை அங்க யாருமே யாருக்கும் நன்மையை கொடுக்க மாட்டாங்க. இல்லை அல்லாஹ் சொல்றான்ல, யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனீஹி. புள்ள தகப்பனுக்கு நன்மை கொடுக்க மாட்டான், தகப்பன் புள்ளைக்கு கொடுக்க மாட்டான், அண்ணன் தம்பிக்கு கொடுக்க மாட்டான், தம்பி அண்ணனுக்கு கொடுக்க மாட்டான், பொண்டாட்டி புருஷன் கொடுக்க மாட்டான், புருஷன் பொண்டாட்டி கொடுக்க மாட்டான். யாரும் யாருக்கும் நன்மை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி மோசமான நாள் அது. என் நிலைமை என்ன ஆகுதுன்னு தெரியலையோ, நம்ம தப்புச்சா பொழைச்சா போதும், இந்த நரகத்தை விட்டு. நரகம் கண்ணு முன்னால இருக்கும், பார்த்துருவான் மனுஷன், கெதி கலங்கி போய் நிற்பான்.
அப்போ ஒரு நன்மை கூட யாரும் யாருக்கும் கிடைக்காது. ஆனா துனியாவுல உங்களிடத்திலே யாராவது அநியாயமாக திருடி இருந்தாலோ அல்லது மோசடி செய்து எடுத்திருந்தாலோ அதற்காக பரிசு அல்லாஹ் என்ன தெரியுமா? எவன் உங்கள்கிட்ட மோசடி பண்ணானோ, எவன் உங்கள்கிட்ட மோசடி பண்ணாலோ அவன்கிட்டேருந்து அவள்கிட்டேருந்து அல்லாஹ் நன்மையை மொத்தமாக பிடுங்கி, எவ்வளவு உங்கள்கிட்டேருந்து போயிருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் நன்மையை பிடுங்கி அல்லாஹ் உங்கள்கிட்ட கொடுத்துருவான். அப்போ நீங்கள் சந்தோஷமாயிடுவீங்க. அல்லாஹு அக்பர், இன்னும் கொஞ்சம் நகை காணா போயிருக்க கூடாதா, இன்னும் கொஞ்சம் பொருள் எனக்கு போயிருக்க கூடாதா, இங்கே கிடைக்குதே நன்மை அப்படின்னு சந்தோஷமே சந்தோஷப்படுவீங்க. சரி, இப்போ யார் உங்கள்கிட்ட திருடினானோ அல்லது திருடினாலோ அவன் அநியாயக்காரனா இருக்கான், பாவியா இருக்கான், அல்லது காஃபிரா இருக்கிறான், அவன் இஸ்லாம் அல்லாத மனுஷனா இருக்கான். இப்போ அவன்கிட்ட தான் ஒரு நன்மை இருக்காது. இப்போ என்ன சட்டம்? இப்பயும் அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். அவன் கருணை கடல் அல்லவா? நீங்க வச்சிருப்பீங்கல்ல பாவம் மூட்டை மூட்டையா, அந்த பாவத்துல ஒரு பத்து மூட்டை புடுங்கி அவன் தலையில கொடுத்துருவான். அல்லாஹு அக்பர். அங்க யார் பாவத்தை உங்கள்கிட்ட வாங்குவாரு? நன்மையே கொடுத்து உதவ மாட்டான். உங்க பாவத்தை எவனாச்சும் வாங்குவானா? யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனா துனியாவிலே நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தால், மோசடி செய்யப்பட்டிருந்தால், அநியாயம் செய்யப்பட்டிருந்தால் உங்க ந பாவத்தை புடுங்கி அல்லாஹ் அவன் தலையில வச்சிருவான். மோலா, இது வெறும் காசு பணத்துக்கு மட்டுமல்ல, ஹதீஸ்ல வருது. ஒரு மனுஷன் வருவானா, அவன் நோஞ்சாலியா இருப்பானா, அவன் அல்லாட்ட சொல்லுவானா, யா அல்லாஹ் இந்த நிக்கிறான் இல்லை இவன், ஆமா அல்ல, ஆமா என்னப்பா இவன் என்னை துனியாவுல அநியாயமா ஒரு நாள் என்ன பேசுனா அல்ல, நான் செய்யாத குற்றத்துக்கு ரொம்ப ஓவரா பில்டப் கொடுத்து பேசுனா அல்ல, இப்ப எனக்கு தீர்ப்பு வழங்க அல்ல, அந்த நேரத்துல என்னால பதில் பேச முடியாது, நான் பலகீனமாக இருந்தேன், அப்ப எனக்கு எந்த ஆதரவும் இல்லை, எனக்கு கேட்க நாதி இல்லை ரப்பே, என்ன அநியாயமா பேசுனா அல்ல, நீ தீர்ப்பு வழங்க அல்ல. அல்லாஹ்வுக்கு தெரியும்ல இவன் அநியாயமா பேசுனது கரெக்ட் தான், இவன் செஞ்ச குற்றத்தை விட அவன் பேசிய பேச்சு அதிகம் அல்லாஹ்வுக்கு தெரியும்ல. இப்ப இதே தீர்ப்பு தான். ஒண்ணு, அந்த பேசுனவன்டேந்து நன்மையை புடுங்கி யாரை பார்த்து இவன் பேசுனானோ அவன்கிட்ட கொடுத்துருவான், அல்லது இந்த அநியாயமா பேசினவன்ட்ட நன்மை இல்லைண்டா பேசப்பட்டவனுடைய பாவத்தை புடுங்கி அவன் தலையில வச்சிருவான். அல்லாஹு அக்பர். எந்த அளவு பெருமானார் சொன்னாங்க தெரியுமா? ஒரு ஆடு வருமா, ஒரு ஆடு நோஞ்சாலியான ஆடு வருமா, அல்லாட்ட வந்து சொல்லுமா, யா அல்லாஹ் இந்த ஆடு உலகத்துல நல்லா கொழு கொழுன்னு இருந்துச்சு அல்லா, என்னை முட்டுச்சு அல்லா, இப்ப தீர்ப்பு வழங்க அல்லா. உடனே அல்லா இந்த ஆட்டுக்கு நல்ல உடம்பு பெருசா வளர வச்சு ஒரு கொம்பை கொடுத்து இப்ப நீ முட்டுன்னு சொல்லுவான். இப்ப இந்த ஆடு போய் அதை முட்டு முட்டுன்னு முட்டி தள்ளுமா, போதுமா உன் ஆசை தீர்ந்துருச்சா? தீர்ந்துருச்சா அல்லா, சரி போ. அல்லாஹ். நண்பர்களே, அப்போ துனியாவுல நம்ம என்ன செஞ்சாலும் சரிதான், என்ன அநியாயம் நாம் பிறருக்கு செய்தால் இங்கே தப்பிச்சிடலாம், அங்க மாட்டிக்கிடுவான், அவன் வந்துருவான், அல்லாட்ட விசாரணைக்கு வந்துருவான். என்னை இந்த மாதிரி பேசினா அல்ல, இந்த மாதிரி திட்டினா அல்ல, என் காசை எடுத்தான் அல்ல, என்னை திருடினா அல்ல, என்னை அவமானப்படுத்தினா அல்ல, கேவலப்படுத்தினா அல்ல, எல்லாத்துக்கும் அல்லாஹ் தீர்ப்பு வழங்கி முடித்த பிறகுதான் நரகவாதிகள் நரகத்திற்கும் சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்கும் செல்வார்கள் நண்பர்களே. அதனாலே உலகத்துல நாம் பிறரால் துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்தால், பிறரால் அநியாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்தால், பிறரால் நம்முடைய பொருள் திருடப்பட்டிருந்தால் விளங்கி கொள்ளுங்கள், நம்ம கொடுத்து வச்சவங்க பாக்கியசாலிகள். அதே வேளை நாம் பிறருக்கு அநியாயம் செய்திருந்தால், பிறரை அதிகமாக பேசியிருந்தால், பிறருடைய பொருளை மோசடி செய்திருந்தால், விளங்கி கொள்ளுங்கள், நம்மை போன்று தோத்து போனவங்க யாருமே இல்லை. மறுமையில ரொம்ப கை சேதப்பட்டு போயிடுவோம், ஒண்ணுமே இல்லாம போயிடுவோம் அன்பர்களே. இன்னொரு ஹதீஸில் பெருமானார் இன்னும் தெளிவாக சொன்னார்கள், அதையும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த பயான் உலகமெல்லாம் போகுது, எல்லாரும் கேட்கட்டுமே. பெருமானார் சொன்னாங்க, ஒரு மனுஷன் அல்லாட்ட வருவான், வரக்குள்ள மலை போன்று நன்மைகளை சுமந்து கொண்டு வருவான், மலை போன்று நன்மைகளை தூக்கிக்கிட்டு வருவான், வந்து நிற்பான் அல்லாவுக்கு முன்னால. அப்போ பார்க்க ஒருத்தன் வருவான், அல்லாஹ் இந்த பையனை திட்டினா அல்லா உலகத்துல தீர்ப்பு வழங்க அல்லா. அல்லாஹ் விசாரிச்சு பார்த்தா உண்மையா இருக்கும், உன்னை இவன்கிட்ட கொஞ்சம் நன்மையை பிடுங்கி அவன்கிட்ட கொடுத்துருவான், அவன் போயிடுவான். இன்னொருத்தன் வருவான், அல்லாஹ் இவன் என்னை அடிச்சான் அல்லா உலகத்துல, இன்னும் கொஞ்சம் நன்மையை பிடுங்கி அவன்கிட்ட கொடுத்துருவான். இன்னொருத்தன் வருவான், யா அல்லாஹ் என் பொருளை திருடுனா அல்லா இவன், இன்னும் கொஞ்சம் நன்மையை பிடுங்கி அவன்கிட்ட கொடுத்துருவான். ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்படி கீவு நீண்டுகிட்டே போகுமா, கடைசியில இவன் மலை போல கொண்டு வந்த எல்லா நன்மை காலியா போயிருமா. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வெறும் நன்மை செய்வது மட்டுமல்ல, நம்முடைய நடைமுறைகள் செயல்பாடுகள் சரியாக இருக்க வேண்டும். எல்லா நன்மையும் புடுங்கிட்டு போயிருவான். கடைசியில வெறும் ஆளா நிப்பானா, ஒண்ணுமே இல்லாம. அப்பயும் கீவு குறையாத வருஷம் நிக்குமா. இன்னும் புகார் வந்துகிட்டே இருக்கும் மேல, இப்படி செஞ்சான் அல்ல, அப்படி செஞ்சான் அல்ல, அன்னைக்கு அங்க பேசினா அல்ல, இன்னைக்கு இங்க பேசினா அல்ல, என் உரிமையை பறிச்சா அல்ல, கேட்க ஆள் இல்லைன்னு அநியாயம் பண்ணா அல்ல, வரிசையா வந்துகிட்டே இருப்பான். இவனுக்கு தான் நன்மை பூரா இழந்துட்டான்ல, வெறும் பயிலாவுல நிக்கிறான். அல்லாஹ் பாப்பான், வர்றவன்டேந்து பாவத்தை புடுங்கி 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 இவன் தலையில போட்டு கடைசியில் அந்தோ பரிதாபம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மலை போன்று நன்மையை சுமந்து கொண்டு வந்த அந்த மனிதன் மலை போன்று பாவங்களை சுமந்து கொண்டு நரகத்திற்கு செல்வான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ரொம்ப நாம் பயப்பட வேண்டி இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எனவேதான் பெருமானார் சொல்வார்கள், நீங்கள் பிறரால் அநியாயம் செய்யப்பட்டவர்களாக இருங்கள், நீங்க ஜெயிச்சிடலாம் மறுமையில. நீங்க யாருக்கும் அநியாயம் செஞ்சிடாதீங்க. பிறரால் ஏசப்பட்டவர்களாக, திட்டப்பட்டவர்களாக, திருடப்பட்டவர்களாக இருங்கள். நீங்க பிறரை ஏசிராதீங்க, நீங்க பிறரை திருடிராதீங்க, நீங்க பாதிக்கப்பட்டு விடுவீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி நாம் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அந்த வாழ்வு வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி.